நீங்க என்னைக்காச்சும் ஒரு சின்ன குழந்தை கீழே விழுந்து பல்லு வந்து வேரோட வெளியில வரதை பாத்திருக்கிறீங்களா? அப்படி பார்த்தா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு 4 ஸ்டெப்ல சொல்ல போறேன். பதட்டப்படாம அந்த பல்லு எங்க விழுந்திருக்கு அப்படிங்கறத தேடி எடுத்து தூசி எதுவும் இல்லாத மாதிரி மட்டும் ஜென்டிலா தண்ணியில கழுவுங்க. சோப்பு வச்சோ கை வச்சோ நீங்க தேய்ச்சி கழுவ வேண்டிய அவசியமே கிடையாது. அடுத்து அந்த பல்ல நீங்க பக்கத்துல இருக்கிற டென்டிஸ்ட் கிட்ட அரை மணி நேரம் டைம்குள்ள எடுத்துட்டு போகணும். டைம் தான் இங்க வந்துட்டு ஹீரோ. சோ அந்த பல்லை எப்படி நம்ம எடுத்துட்டு போகணும் அப்படின்னா, பால்லையோ தண்ணிலையோ இளநீலையோ இல்ல எதுவுமே கிடைக்கல அப்படின்னா அந்த குழந்தையோட ஈர்ல இருந்து எங்க இருந்து விழுந்துச்சோ அந்த இடத்துலயே நீங்க திரும்ப வச்சு எடுத்துட்டு போயிட்டா அந்த பல்ல நம்ம வயர் மூலியமா கட்டி திரும்ப வந்து தக்க வைக்கலாம். சில பேர் நிறைய பேஷண்ட்ஸ் வருவாங்க, தண்ணி எதுலயும் வைக்காம வெறும் டப்பால வச்சு எடுத்துட்டு வருவாங்க. அப்படி வந்து எதுவும் ஒரு லிக்விட் இல்லாம வெறும் டப்பால ட்ரை டைம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ட்ரையா அந்த பல்ல நம்ம எடுத்துட்டு வர மேட்டுக்கு நீண்ட காலம் அது வந்து வாயில வந்து தாக்கு பிடிக்குமா அப்படிங்கிறது சந்தேகம் தான். அதனால நம்ம இந்த மாதிரி சொல்யூஷன்ல எடுத்துட்டு போகணும் அப்படின்னு அட்வைஸ் பண்ணுவோம். ஒரு புன்னகையை காப்பாத்துறதுக்கு நீங்க கூட ஒரு காரணமா இருக்கலாம்.